இந்த இயற்கை, இந்த இயற்கையோட போற நெருப்பு, இதுல எல்லாம் என்ன அருமையா இருக்கு ஐயா. அப்படியே இந்த பாட்டன் முப்பாட்டன் எல்லாம் வந்து இப்படி எல்லாம் வாழ்ந்து இருக்கிறாங்க. அத இந்த பிள்ளைகளை அனுபவிக்க முடியுமோ தெரியலையே ஐயா.
அண்ணன் வணக்கம், எப்படி எப்படி இருக்கிறீர்கள்?
ஆ நல்லா இருக்க. நீங்களும் அப்படி ஐயா?
ஓம் அண்ணன், நல்லா இருக்கிறோம்.
தொழில் எல்லாம் அப்படி போகுது?
அது ஏதோ போகுது அண்ணன். என்ன பிரச்சனைண்டா, நான் உங்களோட வீடியோ ஒன்று பார்த்தேன். நான் அதுல உங்களோட ஒரு கிளைண்ட் ஒருத்தர் குதிரை வாங்க ஒருத்தர் வந்தார், ஞாபகம் இருக்கு?
ஐயோ, அந்த குதிரை வாங்க வந்தவனா நானும் தேடி திரியிறேன் ஐயா.
அவரேதான் அவரேதான்.
என்னாச்சு?
நீங்களும் தேடி திரியிறீங்களே, நானும் தேடி திரியிறேன் ஐயா.
ஆ
அவர் ஒரு விழா செய்ய போறேன்னு வந்தவர், நல்லா விழா செஞ்சார். எனக்கு
விழா உங்களுக்கு செஞ்சு விட்டுறாரு.
எனக்கு நல்லா செஞ்சு போட்டு பின்கதவால ஓடி போயிட்டார்.
ஆ
அவன் பிலாப்பழம் விற்கவன்ல இருந்து மணவர ஓட்டவன் வரைக்கும் என்ன என்னோட காலை பிடிச்சி திரியிறான்.
இந்த ஹெலிகாப்டர் விட்டவனும் என்னட்ட அடிக்கிறான் ஐயா.
அவர் அல்லவர் டெலிக்கப்பர் வர கேட்டவர்.
ஆ
நான் அவர் சொன்னேன், என்னென்ன உங்களை இந்த விழாக்கெல்லாம் டெலிக்கப்பர் தேவையோ? ஆஹ் தேவை, அதெல்லாம் தேவையில்லை, சின்ன பார்த்தே தான் செய்யுங்கன்னு சொன்னா கேட்கல. எல்லாருக்கும் அந்த ஆடம்பரம் தெரியும், ஆடம்பரம். அந்த ஆடம்பரத்துல எல்லாரும் முடிவு போயிருக்கு.
அப்ப உங்களுக்கு எவ்வளவு லாஸ்?
எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு கிட்ட போச்சு.
அப்ப என்ன எவன் என்ன ஒரு மில்லியனுக்கா செய்தவன்?
அவர்
அப்ப ஊர்காசுல என்ன சொல்லிருக்கான்? ஊரே அடிச்சு உலையில போட்டிருக்கான் ஐயா.
அது நல்ல சனமையும் கூப்பிட்டு நூறு நூத்தி ஐம்பது பேருன்னு கூப்பிடுறீங்க.
ஆ
ஆனா கூட்டிட்டு வாரினா ஒரு முந்நூறு பேரு கிட்ட சோத்து இல்லாம எங்க கையில ஒன்றும் இல்ல.
ஆ ஆ
நாங்க கேட்டா நாங்க உங்களுக்கு ஆர்டர் பண்ணாங்க, சாப்பாடு எங்க சாப்பாடு எங்கன்னு வந்து நிக்கிறீங்க ஹால்ல.
ஆ
அப்புறம் ஹால்ல நாங்க எங்க தரோம் அங்க கொண்டு வரோம். நூத்தி ஐம்பது பிளேட்டு தானே கேட்ட நீங்க, ரெண்டு நூத்தி ஐம்பது பிளேட்டையும் கொண்டு உண்டா எண்ணி காமிக்கிறது.
அப்ப பொடியன் ஓடிட்டான்.
ஓடிட்டான், பின்கதவால ஓடிட்டான்.
ஆட நாசம் மறந்த இது என்ன கரைச்சலப்பா. கனடா, இதுதான் கனடா, இதுதான் கனடா. நீங்க நல்லா படிக்கிறீங்க. இது உங்களுக்கு முதலாவது லெசனோ ரெண்டாவதோ?
இது எங்களுக்கு என்ன வழக்கமா நடக்கிறது தானே. இத மாதிரி ஆட்கள் பல பேர் வாரதுதானே அந்த குதிரை வாங்குற.
Cut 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 cut.